அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லா.
VA அலைக்கும் முசாலாம்.
முஷாப், என்ன செய்ற? இவ்வளவு தண்ணிய வேஸ்ட் பண்ற பாருமா.
வாட்டர் பில் தான் இந்த அபார்ட்மெண்ட்ல இல்லையா? வாப்பா பரவல்ல வாப்பா.
அப்டில்லை முஷாப், நமக்கு இந்த அபார்ட்மெண்ட்ல வாட்டர் பில் இல்ல தான், அதற்காக தண்ணிய இப்படி வேஸ்ட் பண்ணக்கூடாது மா. நாளைக்கு இறைவன் எல்லா அருட்கொடைகள் பற்றி கேள்வி கேட்பான். இறைவன் நமக்கு எண்ணிலடங்கா அருட்கொடைகளை வழங்கி இருக்கின்றான். அவற்றுள் உணவு, தண்ணீர், மின்சாரம் போன்றவை அத்தியாவசிய தேவைகளான அருட்கொடைகள் ஆகும். இவை இல்ல விட்டால் மனித வாழ்வே நிலை குலைந்துவிடும். ஆனால் இவை இறைவன் தந்திருக்கும் இணையற்ற அருட்கொடைகள் என்ற எவ்வித சிந்தனையும் இன்றி இவற்றை வீணடிக்கும் மக்களை எங்கும் காணலாம். என் வீட்டு மின்சாரம், என் பணம், நான் விலை கொடுத்து வாங்கும் உணவு, தண்ணீர். ஆகவே அவற்றை நான் எப்படி வேண்டுமென்றாலும் செலவு செய்வேன். இதில் வீணடித்தல் எங்கிருந்து வந்தது என்று நாம் வாதிடலாம். ஆனால் காசு இருந்தும் இவை எதுவும் கிடைக்காமல் அல்லாடும் மக்களை என்றாவது பார்த்து இருக்கின்றீர்களா? தண்ணீர் இன்றி கண்ணீருடன் மாட்டுச் சிறுநீரை குடித்து வாழும் மக்கள். மின்சாரம் இல்லாம ஆதிவாசிகள் போன்று இருண்ட காலத்தில் வாழும் மக்கள். உணவின்றி வீதியோரம் வீழ்ந்து கிடக்கும் மக்கள். இவர்களில் எவரையாவது சந்தித்தது உண்டா? நாம் வாழும் பூமியில்தான் இவர்களும் வாழுகின்றார்கள் என்பதாவது ஞாபகம் இருக்கின்றதா? திருமண வீடுகளில் வீண்விரயம் செய்யப்படும் உணவுகள். பொது இடங்களிலும் பள்ளிவாசல்களிலும் அலட்சியமாக வீணடிக்கப்படும் தண்ணீர். ஆளில்லா இடங்களில் ஓடும் மின்விசிறிகள், ஒளிவீசும் மின்விளக்குகள். இவையெல்லாம் நாம் வீண்டிக்கும் இறைவனின் அருட்கொடைகள். நாம் ஏன் இப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்கின்றோம்?
இதபற்றி நான் கவலைப்பட்டதே இல்லை. வாப்பா.
மறுமையில் இது குறித்தும் நாம் நிச்சயமாக விசாரிக்கப்படுவோம் என்பது குறித்தாவது நாம் யோசித்து இருக்கின்றோமா? ஆம், அதில் எவ்வித ஐயமும் இல்லை. விசாரணை நடக்கத்தான் போகின்றது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு முறை கூறினார்கள். என் உயிர் எந்த இறைவனின் கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது ஆணையாக. மறுமை நாளில் இந்த அருட்கொடைகள் குறித்து நீங்கள் வினவப்படத்தான் போகின்றீர்கள். பசியுடன் நீங்கள் உங்கள் இல்லங்களில் இருந்து வெளியே வந்தீர்கள். இப்போது இந்த அருட்கொடைகளை பெற்றவர்களாக நீங்கள் உங்கள் இல்லங்களுக்கே திரும்புகின்றீர்கள். அப்போது உமர் ரலி வினவினார், இறைத்தூதரே, சாப்பிட்ட பின் அசுத்தமாக வெளியேறும் இந்த பேரீத்தம் பழங்கள், உணவு, தண்ணீர் இவை குறித்துமா நாம் விசாரிக்கப்படுவோம்? அன்னலார் சல் அவர்கள் கூறினார்கள், ஆம், இது குறித்தும் நாம் நிச்சயம் விசாரிக்கப்படுவோம். முஸ்லிம். சுய விசாரணை தேவை. நாம் வீணடிக்கும் ஒவ்வொரு துளி தண்ணீருக்கும், ஒவ்வொரு பருக்கை உணவுக்கும், ஒவ்வொரு மின் திறனுக்கும் இறைவனிடம் பதில் கூறியே ஆக வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் இவற்றை நாம் ஒருபோதும் வீணடிக்க மாட்டோம். உலகின் ஒரு மூலையில் எங்கோ ஒருவர் பசியுடன் இருக்கின்றார் என்றால், மற்றொரு மூலையில் எங்கோ ஒருவர் அவருக்கான உணவை அபகரித்து வைத்துள்ளார் அல்லது வீணடிக்கின்றார் என்று பொருள். அவ்வாறுதான் நாம் வீணடிக்கும் தண்ணீரும் மின்சாரமும். வேறு யாருக்கோ உரிமையான இந்த அருட்கொடைகளை வீணடிக்கும் காலம் எல்லாம் இது வேறு யாருக்கோ சொந்தமானது என்ற உணர்வு வரவேண்டும். அத்துடன் நிச்சயம் நாளை மறுமையில் இறைவனின் திருமுன் நிற்கும்போது இது குறித்தும் நாம் விசாரிக்கப்படுவோம், பதில் கூறித்தான் ஆகவேண்டும் என்ற எச்சரிக்கை உணர்வும் வேண்டும்.
ஜாசக்கல்லாஹு ஹேரன்.